ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இன்றைக்கி சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இந்த வருஷத்தில் வர ரெண்டாவது சஷ்டி சரிங்களா? அதனால் நம்ம வீட்டில் பூஜை போடுறோம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சாச்சு. பாருங்கள், நம்ம வீட்டில் கோலம் போட்டிருக்கிறேன். இது நான் தான் போட்ட கோலமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த கோலம் எத்தனை பேருக்கு பிடிக்குமோ, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பண்ணியாச்சு. கோலம்லாம் ஃபோட்டோலாம் கலர் அடித்து இதை சூப்பராக பண்ணியாச்சு. அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, பூக்கள், மலர்கள். நம்ம முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பூக்கள்னா செவ்வரளி பூ தான். நம்ம என்ன தான் பூ, ரோஜா பூ வச்சாலும் சரி, என்ன மாதிரி பூ வாங்கி வச்சாலும் சரி, செவ்வரளி பூங்கிறது வந்து எல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் வந்து அது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது வாங்கி கட்டுங்க, கட்டி மாலையாக போடுங்க. எல்லா வீட்லேயும் மோஸ்ட்லி வீட்டில் தமிழ்நாட்டில் அவங்க வீட்டிலேயே செடி வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு இந்த வருஷம் வந்து வெள்ளை அரளி பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்லை. இருந்தாலும் எனக்கு கிடச்சிச்சு. அதையும் வாங்கி ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒயிட்டு, செவ்வரளி, அந்த கலரில் டார்க்கு லைட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே கலந்து கலந்து கட்டி அப்படியே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஆசையாக அழகாக இருந்தது. பாருங்கள், நான் கட்டினதை கட்டி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிங்கன்னா, உருட்டி உருட்டி கட்டிங்கன்னா நல்லா பந்து மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரிலாம் கடையில் கட்ட மாட்டாங்க, அவங்களுக்குலாம் கட்டுப்படி ஆகாது. நம்ம வீட்டிலனாலும் நம்ம பண்ணிக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி கட்டிக்கோங்க. செவ்வரளி மாலை முடிஞ்ச அளவுக்கு உங்களால் போட முடிஞ்சால் போடுங்க, அதான் நல்லா விசேஷம், அவர் பிடிச்சது. அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணுறோம், விளக்கு. மெயினாக விளக்கு. நம்ம வந்து ஓம் சரவண போட்டு விளக்கு பண்ணுவோம் இல்லையா, அதனால் 6 விளக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா புது புது விளக்கு வாங்கணுமா மாதம் மாதம் சஷ்டி பூஜை பண்ணுறதுக்குன்னு. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற விளக்கே கழுவி தொடச்சி வச்சு அதை யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். நிறைய பேருக்கு அவங்கவுங்க வசதிக்கு பொறுத்தது. அவங்க வசதி இருந்துச்சுன்னா அவங்க வந்து புதுசு புதுசாக வாங்கி பண்ணிக்கலாம். அப்படிலாம் கிடையாது.
நம்ம புது விளக்கு தான் வாங்கி பண்ணணும், புது விளக்கில் தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது.
கடவுள் இது மாதிரி தான் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் சொல்ல கிடையாது. நம்ம மன திருப்திக்கு நம்ம பண்ணுறோம், அதை நமக்கு கொஞ்சம் திருப்தியாக பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி. வசதி உள்ளவங்க டெய்லியும் மாதம் மாதம் பண்ணுவாங்க. அது மாதிரி அப்படிலாம் கிடையாது.
இதனால் புதுசாக வாங்கி இப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது.
கடவுளுக்கு சுத்தபத்தமாக நம்ம வந்து வேலையாட்கள் அவளுக்கு மனதார நம்ம கும்பிட்டாலே அதே போதுமானது.
அவங்கவுங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. கொஞ்சம் காசு இருக்குன்னா அவங்க புதுசு புதுசாக வாங்கி பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது.
இதெல்லாம் நம்ம மன திருப்திக்கு தான் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி விளக்கு வச்சு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுறது அவரை மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டாலே போதும், அது கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு.
நான்லாம் அப்படிலாம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நான் மாற்றுவேன் விளக்கை. அந்த வருஷம் ஃபுல்லாகவே அதான் வச்சு பண்ணுவேன். வருஷம் முடிச்சதுக்கப்புறமா புது வருஷத்துலேருந்து வேறு விளக்கு எடுப்பேன்.
இதெல்லாம் நம்ம இருக்குது, நம்ம பண்ணுறோம், சரிங்களா?
பார்த்தீங்களா, எல்லாருக்கும் பொட்டு பூ வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு, சந்தனம் வச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு, எல்லாம் பண்ணி ரெடி ஆயிடுச்சு, சரிங்களா?
அதனால் இப்போ விளக்கெல்லாம் வந்து அதே விளக்கு வந்து கழுவி வச்சுட்டு அதே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வருஷத்துக்கு ஒரு டைம் கூட மாற்றிக்கலாம். நான் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் மாற்றுவேன்.
ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே கூட ஓம்ன்ற மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக விளக்குக்கெல்லாம் கழுவி பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு.
அடுத்தபடி நான் கட்டினேன்னா பூ, அது எத்தனை முழம் வரும்னு பார்க்கலாமா?
அப்புறம் நான் கட்டின பூ பார்த்திங்களா எத்தனை முழம் இருக்குன்னு பாருங்களேன்.
நான் ரொம்ப நெருக்கி கட்டியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு இந்த வாட்டி நிறைய பூ கிடச்சிச்சு.
மொத்தம் 6 முழம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மா எடுத்துட்டு வந்தாங்க.
பரவாயில்ல.
பக்கத்தில் வீட்டில் செடி இருந்துச்சு, அங்கே பிரிச்சுட்டு வந்தாலும் மொத்தம் 6 முழம் வந்திருக்குது.
இதுவே நம்ம கடையில் வாங்க போனால் இது 200 மேலே இருக்கும். இதுவே நான் பூனேயில் வாங்குற மாதிரி இருந்தால் 500 இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அதனால் இன்றைக்கி எல்லா சாமிக்கும் அப்படியே மனம் குளிர போட்டு அந்த முருகப்பெருமானுக்கு வந்து நல்லபடியாக பூஜை பண்ணோம்னா நம்மளுக்கு நினச்ச காரியம் நினச்சது எல்லாமே நடக்குங்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்கள் எல்லாருமே, சரிங்களா?
பரவாயில்ல, நம்மளுக்கு 6 முழம் பூ கிடச்சிருக்குது. சூப்பர். நல்லா கட்டியாச்சு, சூப்பர் ஆயிடுச்சு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எங்கே அக்கம் பக்கத்தில் கிடைக்கும். தமிழ்நாடுனால மோஸ்ட்லி அரளிப்பூ ஜாஸ்தி இடத்துல வீட்டு வாசலே பண்ணியிருப்பாங்க.
அதனால் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு இல்லையா?
அதனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஈஸியாக, அதை பண்ணிக்கோங்க, வாங்கி அது பண்ணிக்கோங்க.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீ பூக்கடையே வைக்கலான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
அது அடுத்தபடியாக ஸ்டார் போட்டு ஓம் சரவண இதெல்லாம் எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த முருகப்பெருமான்.
இந்த ஸ்டிக்கு வந்து நான் வந்து பூனேல எனக்கு கிடச்சிச்சு.
நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள்.
அப்புறம் இந்த ஃபோட்டோ சொல்ல மறந்துட்டேன். இந்த ஃபோட்டோ எங்கள் அத்தை அனுப்புனாங்க, அவங்களுக்கு ஒரு ரொம்ப thank you.
நான் வீடியோக்கு முன்னாடியே போட்ட ஒரு வீடியோ, வாசல் பிரித்த வீடியோ, அதில் தான் வாங்கி கொடுத்த வீடியோ ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பியிருந்தாங்க.
இந்த வீடியோஸ் வந்து முதல்ல இருக்கும், பார்த்துங்க, வந்திருப்பீங்க. அந்த ஓப்பன் பண்ணும்போது பழனி முருகனோட ஃபோட்டோ இது, அவங்க எனக்கு அனுப்புனது.
இந்த வாட்டி அவங்களோட வீடியோ. சஷ்டி பூஜை பண்ணியிருக்கிறேன்.
சரிங்களா? அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so மச்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வாட்டி சஷ்டி பூஜைக்கு வந்து எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த பழனி முருகன் ஃபோட்டோ வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம்.
ஃபோட்டோஸ் மேலே எல்லாமே பூ வச்சாச்சு, அரளிப்பூ. இதில் வந்து நான் அங்கே வந்து ஒயிட் கலர் கொடுப்பேன்.
அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இங்கே நம்ம டைல்ஸ் வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒயிட் கலர் கொடுத்தா நல்லாயிருக்குமா என்னன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
இந்த மாதிரி ஓம் சரவண பவன் சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. எனக்கு பூனாலே கிடச்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
சரி கலர் கொடுத்து பார்ப்போம், கலர் கொடுத்தா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாஸில் பண்ணேன்.
என்னப்பா நம்ம தமிழ்நாடு தான் கிடைக்கும், பூனேல கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க, ஆனால் ரெண்டு இருந்துச்சு, ரெண்டு கொடுத்துட்டாங்க, எடுத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கலர் கொடுத்து பார்ப்போம் நல்லா இருக்குதா என்னன்னு பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு சரி நான் கலர் கொடுக்க சொன்னாங்க.
அப்புறமா நான் ஊரில் ஒன்று வச்சுருக்கேன், இங்கே ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம டைல்ஸ் வந்து வெள்ளை கலரு, நம்ம கோலமா போடாமல் கலர் கோலம் போடாமல் ரொம்ப டிசைட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஏன்னா வெள்ளையாக இருக்கிறதுக்கு வந்து வெள்ளை கோலம் பார்த்தா தெரியுமா தெரியாதான்னு தெரில. சரி நம்ம கோலமாவு கலர் கோலமாவு இருக்கே, கலர் கோலத்தில் போடுவோம்னு சொல்லிட்டு பண்ணினேன்.
சரி கலரில் போட்டு பார்ப்போமா எப்படி இருக்குது வருதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். பார்த்துட்டு ஃபுல்லாக கலர் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இது பண்ணி பார்த்தேன், என்ன எப்படி இருக்கும் என்னன்னு தெரில.
எப்படி வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி நல்லா வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு.
ஆனால் ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
நானே எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன்.
அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருந்துச்சு.
இந்த கோலத்தில் இந்த மாவில் வருமா என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசித்தேன்.
செம சூப்பராக நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது.
ஆனால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருச்சு.
நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
பயங்கரமாக இருக்குது, சூப்பராக.
ஆனால் அந்த ப்ளூ கலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொடுத்துட்டு நினைக்கிறேன்.
கொஞ்சம் ப்ளூ கலர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டேன்.
அதில் கொஞ்சம் பார்டர் அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும்.
அதனால் அது கொஞ்சம் பார்டரு மேலே அப்படியே கொஞ்சம் வரைஞ்சி விட்டேன், சரிங்களா?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊருக்கு முருகனே வந்த மாதிரி ஒரு ஓம் சரவண பவா போட்டிருக்கோமோ, ரொம்ப சந்தோஷம்.
வரைஞ்சி விட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இது ரெண்டு கிடச்சிச்சு எனக்கு பூனையில்.
சரிங்களா? மேலே எல்லாத்துக்கும் கொஞ்சம் அவுட்லைன் கொடுத்தாச்சு.
ஒன்று பூனை வச்சுருக்கேன், ஒன்று இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
ஏன்னா இது பண்ணியிருக்கோம் இல்லையா, லைட்டாக விழுந்ததுனால.
வந்து நம்மளுக்கு இந்த சஷ்டி பூஜை முடிக்க ஆரம்பிச்சாச்சு.
அடுத்தபடியாக விளக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விளக்கெல்லாம் வந்து 4 மூலைக்கு வாங்க.
இந்த வருஷத்தில் ரெண்டாவது சஷ்டி விரதம்.
ஓம் சரவண பவன் இருக்கு இல்லையா, அந்த 3 மூலைக்கு எல்லா பக்கமும் வச்சுட்டு, மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, எண்ணெய் ஊற்றிட்டு தான் எல்லோரும் திரி போடணும்.
ரொம்ப சந்தோஷம், ஜாலியாக இருக்குது, சரிங்களா? எல்லோரும் சஷ்டி பூஜை பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி,
அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. திரி போட்டது எண்ணெய் ஊற்றுறீங்க, அது மாதிரி பண்ணாதீங்க.
எண்ணெய் வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நிறைய பேர்.
இனிமேல் பண்ணுறவங்க எல்லாருமே எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் திரி போடணும் விளக்கில். அது எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லா சுப நிகழ்ச்சிக்குமே எண்ணெயை ஊற்றுங்க.
நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து நான் யூஸ் பண்ணேன் ஊரில், அப்படி நம்ம பூனேயில்.
எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் பண்ணுங்கள். சில பேர் எண்ணெய் ஊற்றலாமா நெய் ஊற்றலாம்.
அது ஒரு மாதிரி கருப்பாக வருது, புகை வந்து ஃபுல்லாக கருப்பாகிடுது, விளக்கு கருப்பாகிடுது, செவுரு கிவுரு எல்லாமே கருப்பாகிடுது.
நெய் இருக்கிறவங்க நெய் ஊற்றலாம். நெய் இருந்துச்சுன்னா அவங்கவுங்களுடைய எல்லாமே சொல்கிறேன் இல்லையா, அவங்கவுங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா நெய்யும் ஊற்றலாம், சுத்தமாக நல்லெண்ணெய் ஊற்றலாம்.
அந்த புகை வந்து அந்த மிக்ஸ் எனக்கு செட் ஆகலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக நல்லெண்ணெய் இல்லை நெய்யில் பண்ணுங்கள்.
இதுதான் ஊற்றணும்னு கம்பல்சரி கிடையாது, அவங்கவுங்களோட விருப்பம்.
நெய்யில் பண்ணுறது நல்லது தான்.
சரிங்களா? அதனால் நான் இப்போ எண்ணெய் இருக்குது, நெய் கிடைக்கும்போது நெய் ஊற்றுவேன், எண்ணெய் இருக்கும்போது எண்ணெய் ஊற்றுவேன், அவ்வளோதான்.
நெய்யில் தான் பண்ணணும்னு அப்புறம் கிடையாது, நல்லெண்ணெயும் பண்ணலாம். கொஞ்சம் வசதி அவங்க வசதி பொறுத்த மாதிரி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது.
நம்மளுக்கு என்ன இருக்கோ அந்த டைமில் அது மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். சுத்தமான நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா?
நான் வந்து நல்லெண்ணெய் பண்ணிக்குவேன்.
இந்த தீப எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு செட் ஆகலை.
அங்கே நான் வந்து நல்லெண்ணெயும் பண்ணுவேன், ஒரு டைம் நெய்லேயும் பண்ணுவேன், சரிங்களா?
பூனேயில் இப்போ வாங்கி போட்டிருந்தேன், அந்த எண்ணெய் ஃபுல்லாக கருகருன்னு அது அந்த திரிலாம் எரிஞ்சு போய் ஃபுல்லாக புகை வந்து அப்படியே செவுருலாம் வீடே கருப்பாயிடுச்சு.
அவங்க விருப்பம் தான். இதுதான் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது, கம்பல்சரி கிடையாது. உங்களோட விருப்பம் எதுவோ எண்ணெய்.
அதனால் அதுக்கு செட் ஆகலை தீப எண்ணெய்.
அப்படி உங்களால் எண்ணெய் வாங்க முடியல போனால் கூட மெழுகுல விளக்கு மாதிரி விற்கிது தீப டைமில், அது கூட வாங்கி வச்சு பண்ணலாம்.
அதனால் நான் தீப எண்ணெய் யூஸ் பண்ணுறது கிடையாது. சுத்தமாக நல்லெண்ணெய் இல்லை நெய் அது மட்டும் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்களா? ஃபுல்லாக வச்சாச்சு. அதுக்கு உள்ள ஃபுல்லாக மலர்களும் வச்சாச்சு.
அதுதான் ஒன்றும் இதுதான் பண்ணணும் அது பண்ணணும் கிடையாது.
மஞ்சள் அரளி எனக்கு ரொம்ப மஞ்சள் அரளி நம்ம வீட்டிலே இருக்குது, நிறைய நான் பார்த்துருக்கிறேன்.
முருகப்பெருமான் இது பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லை நம்மளுக்கு.
ஆனால் இது சாமிக்கு வைப்பாங்க.
மனதால் நம்ம நினச்சாலே போதும், நம்மளுடைய
கடைசியாக பார்த்தா மஞ்சள் அரளி எல்லா அரளியுமே கிடச்சிச்சு. வெள்ளை அரளி, மஞ்சள் அரளி, அந்த அந்த அரளி, இந்த பிங்க் கலரு, அதில் எல்லாமே கிடச்சிச்சு.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பார். நம்மளுக்கு நடக்கணுங்கிறதையும் நடத்தி கொடுப்பார், நம்மளுக்கு கிடைக்குங்கிறதும் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அது நம்ம வேண்டதும் கிடைக்கும், வேண்டாததும் நம்மளுக்கு என்ன எந்த நேரத்தில் வரணுமோ அது வந்து சேர்ந்துடும், சரிங்களா?
சூப்பர். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பூஜைக்கு தயாராக வேண்டியதான்.
அது எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சு.
எல்லாருமே வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.
பூ வச்சுட்டு லாஸ்ட்டில் பாருங்கள், சூப்பராக இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்ற வேண்டிதான்.
எல்லா புகழும் முருகனுக்கே அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
எல்லோரும் வேண்டிக்கோங்க. நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்களாம் நல்லா வேண்டிக்கோங்க.
அப்புறம் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் அவங்களும் வேண்டிக்கோங்க.
அடுத்தபடியாக வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா தேனும் தினை மாவும்.
அடுத்தபடியாக அவருக்கு பிடிச்ச வந்து திணை மாவும், தேனும் திணை மாவும், அது முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். நீங்கள் எல்லா வீட்லேயும் கிடைக்கும்.
தினை மாவு, தேன், நாட்டு சர்க்கரை, அப்புறம் நெய்யில் முந்திரி பருப்பும் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கணும்.
ஏன்னா நிறைய வீட்லேயும் திணை இருந்தால் கூட அரிசியை ஊற வச்சு கழுவி ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் அடித்து பவுடர் ஆக்கி அது மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே விற்கிது. எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை.
ஏன்னா வந்து என்ன தான் நம்ம ஸ்வீட் வச்சாலும் என்ன இது பண்ணாலுமே தேனும் தினைமாவும் ரொம்ப ஸ்பெஷல் முருகனுக்கு.
அழகாக விற்கும். அரை கிலோ மாவு வாங்கிட்டு வந்து அதில் தேனை ஊற்றி நாட்டு சர்க்கரை போடுங்க. போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஏன்னா வள்ளி வந்து அவங்க அதை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணாங்க.
உங்களுக்கு ஏற்ற ஸ்வீட்க்கு ஏற்ற மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே லட்டு மாதிரி ஒரு பதத்தில் பிடிச்சி அப்படியே வச்சுக்கோங்க.
அதனால் அது ரொம்ப பிடிச்சது. அதனால் அதை வாங்கிட்டேன். நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுக்கு ஈஸியாக எல்லா இதுலேயும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில்.
இன்னொன்று நான் பால் வச்சுருக்கேன், பசும்பால், சுத்தமான பசும்பால்.
அது மாதிரி பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் அதுலேயும் தேன் ஊற்றிங்க.
அதில் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தேன், அதையும் கலந்துக்கோங்க. சரிங்களா?
சரிங்களா?
அதான் ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு.
ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இல்லையா?
பார்த்தீங்களா, முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார், சூப்பராக இருக்கார்.
அழகாக இருக்குது. சிரிச்ச முகத்தோடு இருந்தால் எங்கள் அக்கா பொண்ணு சொல்லிச்சு, சிரிச்ச முகத்தோட இருக்கிற அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் அக்கா பொண்ணு சொன்னால் சிரித்த முகத்தில் இருக்கார், பல பலன்னு மின்னுது, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணார், சொல்லிகிட்டே இருந்தா.
அடுத்தபடியாக எல்லாம் செட் பண்ணியாச்சு.
அதுவே அப்புறமா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ கொஞ்சம் உருண்டை பிடிங்க.
உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எவ்வளோக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்வீட் பண்ணாதீங்க, திவட்டுற மாதிரி இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி.
ஆனால் தேனும் தினைமாவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அவருக்கு. வள்ளியம்மை கொடுத்து அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணதுனால அதனால் அது வாங்கி பண்ணிக்கோங்க.
உடம்புக்கு சத்தான பொருள் வேறு. பாருங்கள், மேலே ஃபோட்டோஸ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கு, நம்ம வாங்கிட்டு வந்த கோயிலில் முருகன் எல்லாத்துக்கும் வச்சாச்சு.
பார்த்திங்கன்னா எல்லா ஃபோட்டோக்கும் நம்மளுக்கு பூஜைக்கு ரெடியாகி ஃபுல்லாக ஃபோட்டோக்கெல்லாம் மாலை போட்டாச்சு.
எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வச்சு பூ வச்சு எல்லாம் பண்ணியாச்சு.
எல்லாத்துக்கும் செவ்வரளி பூ வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு நிறைய கிடச்சதுனால எல்லா சாமிக்கும் வச்சாச்சு.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
மனம் குளிர எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் நீங்களும் பண்ணிக்கோங்க.
அழகாக இருக்குது இல்லையா?
சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம வந்து
பாருங்கள், இப்போ அடுத்த நம்முடைய விளக்கேற்ற போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க.
லட்டு பிடிக்கிறோம். லட்டு பதத்துக்கு கொஞ்சம் பிடிச்சி இது பண்ணுங்கள். அது வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து நீங்கள் வந்து செம்பு பாத்திரம் வைங்க, அதுதான் நல்லது நம்மளுக்கு.
அவ்வளோதான். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்துக்கு இதுதான் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது.
செம்பு பாத்திரத்தில் வச்சா தான் அந்த என்ன சொல்கிறது, பிரசாதங்கிறது வந்து இதுவாகும்.
அவருக்கு கொஞ்சம் பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சாலும் இதுதான். நம்மளால் கிடைக்கிற பொருள் தானே, ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான்.
சில்வர், ஸ்டீல் அப்படிலாம் வைக்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைக்குன்னு தனியாக ஒரு பாத்திரம் வாங்கி பண்ணிக்கோங்க.
தினை அரிசி இருந்தால் கூட அதை வந்து ஊற வச்சு காய வச்சு மிக்சியில் அரைச்சி மாவாக பண்ணிக்கலாம்.
அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல்.
இல்லைன்னா விற்கும்.
தேனும் தினைமாவும் வள்ளியம்மை வந்து முருகன் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணதுனால அதை நான் ரொம்ப பிடிச்சது.
இது பண்ணினா இன்னும் விசேஷம். நம்ம அடுத்தது நினைக்கிறது அவருக்கு பிடிச்சது கொடுத்தா இன்னும் சந்தோஷப்படுவார், நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார் எல்லாத்தையுமே.
அதனால் அதே பண்ணிவிட்டேன். அது பண்ணால் இன்னும் நம்மளுக்கு நினச்ச காரியம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும்.
அது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேனும் தினைமாவும் சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு நான் நிறையா டைம் வச்சுட்டே இருக்கிறேன் நான் தொடர்ந்து.
அவர் மனம் குளிர செஞ்சோம்னா இன்னும் நம்மளுக்கு இன்னும் சந்தோஷப்படுத்தணும்னா நம்மளுக்கு இன்னும் நிறைய செய்வார் முருகன்.
இந்த டைம் என்னென்னா பூனேயில் கிடைக்கிறது இல்லை.
அதனால் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு தேனும் தினைமாக வைங்க.
அதனால தான் இந்த வாட்டி போகும்போது வாங்கிட்டு போயிருக்கணும்.
என்ன தான் நம்ம வந்து என்ன சொல்கிறது, பால் வைக்கிறோம், வேறு என்னென்னமோ வைக்கலாம், பழங்கள் எது வச்சாலுமே சரி, இது வைக்கிறது ரொம்ப ஸ்பெஷல்.
அதனால தான் நான் இங்கே கிடைக்கும் போது நான் தேனும் தினைமாவும் வச்சுட்டேன். சரிங்களா? அது மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. பால் வச்சுட்டோம், தேனும் தினைமாவும் வச்சாச்சு.
பாருங்கள், பால் லட்டு ஃபுல்லாக வச்சாச்சு.
இப்போ விளக்கேற்ற வேண்டியதான். சரிங்களா?
திணை லட்டுலாம் வச்சுட்டோம். அடுத்தபடியாக நமக்கு இப்போ பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நம்மளோட பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தீபம் ஏற்ற போகிறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எல்லா புகழும் முருகனுக்கே.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா? பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோஸ் ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் வியூவர்ஸ்க்காண்டி இன்னொரு வாட்டி நான் போடுறேன்.
இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம ஈஸியாக பண்ணுற வேலை தான் இது.
நான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
இதுக்குன்னு டைம் ஒதுக்கி இது பண்ணுறதில்ல. விளக்கேற்ற போகிறோம் வாங்க.
தீபம் ஏற்றியாச்சு.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
எல்லா புகழும் முருகனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே.
நிறைய பேர் கேட்குற கேள்வி எனக்கு என்னன்னா வந்து குழந்தை இல்லைக்கா, 5 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, கல்யாணம் குழந்தை இல்லைன்றாங்க.
அப்புறம் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, அக்கா எனக்கு 10 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை கல்யாணம் ஆகி, 4 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, 5 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை கல்யாணம் ஆகி அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணிக்கிட்டே இருங்க. சஷ்டி விரதம் மாதம் 2 சஷ்டி வரும். தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, 2 சஷ்டிக்கு இருங்க.
எல்லாருமே நான் எப்படி பூஜை பண்ணணும், சஷ்டி பூஜை அது மாதிரி பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்களுக்கு முக்கியமான சஷ்டி விரதம் மிக மிக முக்கியமானது.
சரிங்களா? அதுதான் திருப்பி திருப்பி நான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதை பற்றி பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள்.
சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில், அதான் சொல்லுவாங்களே, கருப்பையில் வந்து குழந்தை கிடைக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, அப்புறம் வந்து வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, வியாபார விருத்தி எல்லாத்துக்குமே சஷ்டி விரதம் ரொம்ப நல்லது.
இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை முருகன் குழந்தை வடிவில் உங்கள் வீட்டில் அடுத்த வருஷமே தவழ்வார்.
அப்புறம் வந்து கந்த சஷ்டின்னு ஒரு 7 நாள் வரும், அதையும் பண்ணுங்கள், அதுலேயும் இருங்க.
அதனால் வந்து கந்த சஷ்டி 5 நாள் வரும் இல்லையா, அந்த டைம் பண்ணுங்கள் சூரசம்காரம் டைமில்.
இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இப்போ நான் கடைப்பிடிச்சதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப மாற்றம் நிறைய ஏற்படுத்தியிருக்கு.
இந்த டைம் மாதம் 2 சஷ்டி வரும், தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, 2 சஷ்டியிலும் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமான் வேண்டிங்கன்னா இதே மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
திருச்செந்தூர் முருகனை பார்த்ததுலேருந்து என்னோடய வாழ்க்கையில் கொஞ்சம் நிறைய மாற்றம் இருக்குது. அதை நான் புரிஞ்சுக்கிறேன், நான் உணர்றேன். அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் எல்லாருமே பண்ணுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
குழந்தை அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆறுமுகம் அருளும் மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளும் மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளும் மனிதனும் ஏறுமுகம்.
சரிங்களா? முருகனை நம்பினோர் கைவிடப்படார்.
ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக.
எல்லா புகழும் முருகனுக்கே. அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். குழந்தை வர வேண்டி இருக்கவங்க மெயினாக எடுங்க.
வேலும் மயிலும் துணை, வேலும் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இந்த வீடியோ ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் நான் சொல்கிறேன், லைவ்ல கேட்குறீங்க. ஆனால் உள்ளே இருக்கிறனால போய் பார்க்க முடிய மாட்டேங்குது சில பேர். அதனால் அவங்களுக்காக வேண்டி இன்றைக்கி இந்த வாட்டி ரெண்டாவது வாட்டி போஸ்ட் பண்ணுறேன் நான்.
எல்லா புகழும் முருகனுக்கே. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்காக வேண்டி தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் குழந்தை வரம் இல்லாத குழந்தை இல்லைங்கிறது ஒரு கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு ரொம்ப தெரியும். அதனால் குழந்தை வந்து குழந்தை பாக்கியங்கிறது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது.
சரிங்களா? அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் பூஜை போடுங்க.
எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் சரி, அது ஒரு வரம்.
குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள்.
அது கிடைக்கணும்னா அது ஒரு முருகப்பெருமான் அருள் கிடைக்கணும்.
விரதம் இருந்து பண்ணுங்கள். விரதம் இருக்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க, சாப்பிடாம ஃபுல் நாள் இருக்கணுமா அப்படிலாம் கிடையாது.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கணும். எல்லாருக்கும் குழந்தை வரம் கிடைக்கணும்.
பட்டினி கிடந்து இருக்கணும்னு கிடையாது.
அதனால் குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள்.
உங்கள் உடம்பை வருத்திக்கிட்டு உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இருக்குது.
கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களும் இது மாதிரி பண்ணுங்கள்.
ஒருவேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு கூட இருக்கலாம்.
அப்புறம் வந்து வியாபாரம் விருத்தி கிடைக்கணும், புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்குறோம், எல்லாத்துக்காகவும் பண்ணுங்கள்.
நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா மதியானம் இரவு சாப்பிடாம பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க.
எல்லாத்துக்கும் அது மாதிரி வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை ஏற்றுறது அதுவும் விசேஷம்.
அது மாதிரி மதியானம் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காலை இரவு இல்லாமல் சாப்பிடாம எடுத்துக்கோங்க. இரவும் சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா மதியானம் காலையில் வெறும் பால் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இது மாதிரி தண்ணி ஆகாரமாக எடுத்துக்கோங்க.
அது மாதிரி எல்லாமே முருகப்பெருமான் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி பண்ணுங்கள். அவரை மனசு குளிர வைங்க.
அதனால் எதுவுமே தப்பு கிடையாது.
கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச நடத்தி கொடுப்பாரு.
சரிங்களா?
தீபாரத்தனை வேண்டிக்கோங்க.
தீபார்த்தனை ஏற்றிக்கோங்க.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
எல்லாரும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும்.
ஆறுமுகம் ஆளிடும் மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் ஆளிடும் மனிதனும் ஏறுமுகம், ஆறுமுகம் ஆளிடும் மனிதனும் ஏறுமுகம்.
எல்லாருக்குமே எல்லாமே 2024 சந்தோஷமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும்.
ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக.
அந்த முருகப்பெருமான் எல்லாருக்கும் நல்லதே நடத்தி கொடுப்பாருங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனை நம்பினோர் கைவிடப்படார். அது மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை.
சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருமே முருகனை கும்பிடுங்க. எல்லா சாமியும் கும்பிடுங்க. முருகனை சஷ்டி விரதத்துக்கு பண்ணுங்க.
கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா.
சரிங்களா? உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நான் வாழ்த்துக்கிறேன்.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
கண்டிப்பாக அப்புறம் அடுத்த வாரத்தில் நான் வந்து திருச்செந்தூர் முருகன் போகிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
கண்டிப்பாக எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன்.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
சரிங்களா? எல்லாரும் வேண்டிக்கோங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேகவேல் முருகனுக்கு அரோகரா.
நீங்களும் குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இது வீடியோஸ் பாருங்கள். இதே மாதிரி பண்ணுங்கள்.
கண்டிப்பாக எல்லாரும் கந்த சஷ்டி கவசம் படிங்க.
பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வருஷமும் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
சஷ்டி அன்னைக்கு டெய்லியுமே படிச்சினாலே ஒரு அழகு கிடைக்கும்.
சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
கந்த சஷ்டி படிக்கிறதுனாலே கேட்கறதுனாலே ஒரு அழகு கிடைக்கும்.
முருகனை நம்பினோர் கைவிடப்படார். அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கந்த சஷ்டி கவசம் படிங்க.
சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது.
கந்தர் அலங்காரம், திருப்புகழ் நிறையா இருக்குது.
கண்டிப்பாக எல்லாருமே வேண்டிக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே படிங்க.
நல்லது நடத்தி கொடுப்பாரு. இந்த வாட்டி இந்த முருகன் வந்து பழனி முருகன் எங்கள் அத்தை வாங்கி கொடுத்தது வந்து கிடச்சிருக்குது வந்தது.
முருகன் உங்கள் கூடவே இருப்பார். கண்டிப்பாக உங்களை வழிநடத்துவார். இந்த சஷ்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, எனக்கு மனநிறைவாக இருந்துச்சு.
அவர் இன்றைக்கி தான் நான் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தான் பூஜை அறையில் வச்சு அவருக்கு அவர் பூஜை போட்டாச்சு.
இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால இன்னும் எனக்கு சந்தோஷம். சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சு 4 பேருக்கு சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் வீட்டுக்கு அந்த பழனி முருகனே வந்த மாதிரி ஒரு சந்தோஷம்.
அந்த மாதிரி கடைபிடிச்சும் போது நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பண்ணணும்க்கா, எனக்கு நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், என் குழந்தை பிறந்தா நீங்கள் வந்து பார்க்க வரணும், என் குழந்தைக்கு நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது எனக்கு வளகாப்புக்கு வரணும், நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க.
Thank you so much அத்தை, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக எல்லாரும் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். வேறு எதுவும் சொல்கிறதில்ல.
அது மாதிரி அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா நான் வர முடியலனாலும் என்ன நான் சொன்னதை கேட்டு அது மாதிரி நடத்தி உங்களுக்கு குழந்தை இருக்குன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம், வேறு எதுவுமே கிடையாது.
மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உடனுக்குடன் வரும். நிறைய பேர் கேட்குறீங்க உங்கள் வீடியோஸ் எனக்கு வர மாட்டேதுன்னு.
அந்த எல்லா புகழும் முருகனுக்கு தாங்க சேரணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லைவில் இருந்தாலும் சரி, வீடியோ போட்டாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும்.
கண்டிப்பாக முருகன் உங்களை கைவிட மாட்டார், கவலைப்படாதீங்க.
சரிங்களா?
எது செஞ்சாலும் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க.
கண்டிப்பாக பண்ணுங்கள்.
இது நடக்குமா நடக்காதுன்னு செய்யாதீங்க.
பாருங்கள், நம்ம பூஜை எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள்.
சரிங்களா?
Thank you so much.
Thank you so much. ரொம்ப நன்றி.